வெறிநாய் கடித்தால் மருந்து உண்டு, மருத்துவம் உண்டு. நன்றி கெட்ட நாய்கள் கடித்தால் மருந்தும் இல்லை, மருத்துவமும் இல்லை. ஆகவே வாழ்க்கை பயணத்தில் கவனமாக இரு. ஞாபகம் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கும் மனிதர்களை விடவும் அந்த பிரச்சனையை ரசிக்கும் மனிதர்களே அதிகம். முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பதே மேல். மழையில் வேலைக்குச் செல்பவனிடத்தில் எப்படி மழையை ரசிக்கச் சொல்வது? அவரவரிடத்தில் அவரவர் நிலையில் அவரவர் பார்வையில் அவரவர் கருத்து அவரவருக்குச் சரியே. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. பூக்களிடம் புன்னகை கற்போம், முட்களிடம் முன்னெச்சரிக்கை கற்போம். தடைகள் ஆயிரம் இருந்தாலும் தகர்த்தெறிந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்து விடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. கவலைகள் இல்லாத வாழ்வை கடவுள் யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த கவலையை கடந்து வரும் இதயத்தை அனைவருக்கும் கொடுத்துள்ளார். மற்றவரின் ஒழுக்கத்தை தவறாக விமர்சிப்பதும் ஒழுக்கமற்ற செயல்தான். பிறரின் குறைகளை சுட்டிக்காட்டுவதில் கண்ணாடிகளாயிருக்கும் சிலர் தன் குறைகளை மறைப்பதில் முகமூடிகளாய் மாறிவிடுகின்றனர். 26 எழுத்துக்கள் தெரிந்தவன் துணிந்து பேசுகிறான். 247 எழுத்துக்கள் தெரிந்தவன் பணிந்து போகின்றான். இந்த உலகம் எனக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. அதில் மிகவும் முக்கியமானது யாரையும் நம்பக்கூடாது. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். புகழ்ந்தால் மயங்காதே, இகழ்ந்தால் தளராதே. நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். இன்று இல்லை என்பதற்காக வாடவும் வேண்டாம், எல்லாம் இருக்கிறது என்பதற்காக ஆடவும் வேண்டாம். நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இல்லாதது கிடைக்கவும் இருப்பது பறிபோகவும் நிறைய வாய்ப்புகள் உள்ளது. முயற்சி செய்வதும் முடிவு எடுப்பதும் நாமாக இருக்க வேண்டும். கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் அனைவருமே கடவுள்தான். இளகிய மனது உள்ளவர்களை எல்லாம் இளக்காரமாக பார்க்கும் உலகம் இது.
சூரிய உதயத்திற்கு முன் தன் கடமைகளை தொடங்குபவனை கடவுளால் கூட வீழ்த்த முடியாது. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் நடத்தையும் வார்த்தையும் தான் முடிவு செய்கிறது. மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் மனிதன் ஆசையாலும் ஆணவத்தாலும் அலைமோதுகிறான். உண்மையின் பக்கம் நாம் இருக்கும்போது சரியான மனிதர்கள் சரியான நேரத்தில் நம்முடன் இருப்பார்கள். அடுத்தது என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். பெற்றோர்களால் வாங்கி கொடுக்கப்படும் ஆபத்தான கருவிகள் வயது பையனுக்கு டூ வீலரும் வயது பொண்ணிற்கு ஸ்மார்ட் போனும். முயற்சியிலிருந்து பின்வாங்க தோணும் போதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக்கொள். அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும். ஒருவரை காயப்படுத்தும் முன் யோசியுங்கள். காயங்கள் மன்னிக்கப்படலாம், ஆனால் என்றும் மறக்கப்படுவதில்லை. நியாயமான முடிவுகளை ஏற்றுக்கொள்ளாத சமூகத்தில்தான் வாழ்கின்றோம். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் இருக்கும் வரை எந்த உறவும் உண்மையாக இருக்காது, இருந்தாலும் நிலைக்காது. எந்த ஒரு பெரிய மாற்றத்திற்கு முன்பாகவும் ஒரு அழகான பொறுமை தேவைப்படுகிறது. முட்டாளுடன் இனி விவாதிப்பது என்பது கன்னத்தில் உட்காரும் கொசுவை அடிப்பது போன்றது. கடைசியில் கொசு அடிபட்டதோ இல்லையோ, உங்களை நீங்களே அடித்து கொள்வதுதான் மிஞ்சும். பொறுமையாக இரு. வாழ்க்கையில் ஒரு வலுவான நோக்கம் இருந்தால் நீங்கள் தள்ளப்பட வேண்டியதில்லை. உங்கள் ஆர்வம் உங்களை அங்கு அழைத்துச் செல்லும். அப்பா அம்மா அவங்க கஷ்டப்பட்டதை சொன்னபோது கதையாக தெரிந்தது. இப்போது வாழும்போதுதான் புரிகிறது அது கதையல்ல, வாழ்க்கை என்று. திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது, அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது, நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொண்டது, எச்சரிக்கையுடன் இருங்கள். வாழ்க்கையில் நம் அன்பை உணர முடியாதவர்களிடம் பேசினால் என்ன, பேசாமல் இருந்தால்தான் என்ன, இரண்டுமே ஒன்றுதான். எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா என்ன? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். வந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்காதே. உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களின் பிறவி குணம் ஒருபோதும் மாறாது.
இந்த உலகில் எதிரியிடம் தோற்பவனை விட நிழல் போல் அருகில் இருக்கும் துரோகிகளிடம் தோற்பவனே அதிகம். வார்த்தைகளில் உண்மை இல்லையெனில் எண்ணங்களில் தூய்மை இருக்காது. இந்த உலகத்தில் உண்மை என்பது யாரிடமும் மருந்துக்கு கூட கிடையாது. ஒவ்வொருவருடைய மனதிலும் ஒரு நாடகமே நடக்கின்றது. ஒவ்வொருவரும் அவரவர்கள் தேவைக்கு மட்டுமே நடிக்கிறார்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சிடுமூஞ்சிகளும் கோபக்காரர்களும் தானாக பிறப்பதில்லை. சில சுயநலவாதிகளும் சொம்பு தூக்கிகளாலேயே உருவாக்கப்படுகிறார்கள். வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை இம்மூன்றும் இருத்தல் அவசியம். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு யாரையும் வேதனைப்பட வைக்கக்கூடாது. உனக்கென்று ஒரு பாதை வகுத்துக்கொள். அதில் நீயே ராஜாவாக இரு. சிப்பாய்கள் தானாக சேர்வார்கள். உண்மை சொல்லி கெட்டாரும் இல்லை, பொய் சொல்லி வாழ்ந்தாரும் இல்லை. இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, உங்கள் கவலைகள் உள்பட. ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே. நீங்கள் நினைத்த நேரத்தில் ஒரு செயல் நடைபெறவில்லையெனில் அதைவிட முக்கியமான கடமை வேறொன்று காத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்று அடக்கம் வேண்டும். இல்லையேல் நெற்றியடி கிடைக்கும். புலம்புவதால் ஏதும் மாறப்போவதில்லை என்பதை புலம்பி பார்த்த பிறகுதான் புரிகிறது. அன்பு கௌரவம் பார்ப்பதில்லை. வெற்றி தோல்வி எதுவாயினும் ஏற்றுக்கொள்ள பக்குவப்பட்டவனே சிறந்த வெற்றியாளன். எதற்கெல்லாம் கோபம் வருகிறதோ அதற்கெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை இனிமையாகும். நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும். அதுவே நமக்கு மரியாதை. உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். இறைவனின் கரம் பற்றியவன் எதற்கும் அஞ்சுவதில்லை. கஷ்டங்கள்தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். கஷ்டங்கள் இல்லையென்றால் நமக்கு முன்னேற வேண்டுமென்ற எண்ணமே வராது.
சிகரங்களை வெற்றி கொள்ள வேண்டுமாயின் முதலில் நம்மை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை, பொறுமை வாழ்க்கைக்கு அவசியம் என்றாலும் அதிக சகிப்புத்தன்மை, அதிக பொறுமை ஒரு தனி மனிதனின் அமைதியை குலைக்கும். காலப்போக்கில் தன் சுயமரியாதை இழக்க நேரிடும். எனவே பொறுமைக்கு ஒரு எல்லை வகுத்து கொண்டு செயல்பட வேண்டும். யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருக்க முடியுமென்றால் நடித்து கொண்டுதான் இருக்க முடியும். உன்னால் முடியாது என்று ஒருவன் சொல்கிறான் என்றால் அவன் உன் வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறான் என்று அர்த்தம். தகுதி இல்லாதவனிடம் தரப்பட்ட பதவியும் நாயிடம் சிக்கிய தேங்காயும் ஒன்றுதான். உருட்ட மட்டும்தான் முடியும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. சொந்த பந்தங்களின் வாயை மூட முயற்சிக்காமல் நம் காதை மூடிக்கொள்ளலாம். குறை தேடுவதும் பேசுவதும் அவர்களின் இயல்பு. விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை எதுவென தெரிவதில்லை, பலருக்கு கேள்வியே புரிவதில்லை.